ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு வேர்ல்டு ஃபேமஸான அபி மற்றும் பிரிட்டனிங்கிற கன்ஜாயிண்ட் ட்வின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உடலமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு உடல் ரெண்டு தலை இருக்கும். வலது கை மற்றும் வலது கால் பார்த்தீங்கன்னா அபியோட கண்ட்ரோல்லையும், இடது கை இடது கால் பார்த்தீங்கன்னா பிரிட்டனி கண்ட்ரோல்லையும் இருக்கும். இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் பொதுவானது. இந்த ட்வின் சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல மினசோட்டாங்கிற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறக்கிறாங்க. இவங்க ஒட்டி பிறந்த இரட்டையர்களாகவே இருந்தாலும் மற்ற மனிதர்களை போல இவங்களால நடக்கவும் ஓடவும் விளையாடவும் டிரைவ் பண்ணவும் முடியும். இவங்க என்னதான் ஒட்டி பிறந்திருந்தாலும் இடுப்புக்கு மேலே இருக்கிற பகுதிகளான ஹார்ட், பிரெயினுங்கிற மாதிரியான ஆர்கன்ஸ் எல்லாம் தனித்தனியாக இருக்கிறதுனால இவங்களால தனியாக சிந்திக்கவும் செயல்படவும் முடியும். ஆனால் டிரைவிங், வாக்கிங் மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணி தான் பண்ண முடியும்.
இவங்க
ரெண்டு பேர்ல அபி மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பிரிட்டனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
இவங்க
ஓருடலா இருந்தாலும் ரெண்டு தலை இருக்கிறதுனால இரு நபர்களா கருதப்படுறாங்க. அதனால தான் அபிக்கு மட்டும் கல்யாணம் ஆனதா சொல்லப்படுது. இந்த தம்பதி இப்போ யூஎஸ்ல மினசோட்டால தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த சிஸ்டர்ஸ் வந்து இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
தன்னோட
பாடியில் இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தும் அதை எதையுமே பொருட்படுத்தாம ஒரு டீச்சரா ஜொலிக்கிற இந்த சிஸ்டர்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பாசிட்டிவா இருக்கு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you.